18ஆம் படி கருப்புசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, நீ மனசுல என்ன ஆசைப்பட்டு நடக்கணும்னு நினச்சி காத்துக்கிட்டு இருந்தியோ அதை உனக்கு பிடிச்ச விதமாக உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் karuppan உன்னை தேடி வந்தேன். எப்பவுமே நீ நினச்சதே எல்லா விதத்திலும் எல்லா இடத்துலையும் நடக்கும்னு சொல்ல முடியாது. அப்படி உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கும் போதெல்லாம் இந்த கருப்பசாமியின் நாமத்தை சொல்லு. மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். உன் கருவறையிலிருந்தே உன்னை காப்பாற்றும் இந்த karuppan இப்போது இந்த பூமியில் வாழும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது இதிலிருந்து உன்னை காப்பாற்றாமலா விட்டுடுவேன்? நிச்சயமா உன்னுடைய உடல் நலனில் இருக்கும் பிரச்சனையும் உன் மனசுல இருக்கக்கூடிய கவலையையும் நான் சரி செய்கிறேன். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களும் இந்த உலகமும் உனக்கு எதிராக உனக்கு குறையாக ஆயிரம் விஷயங்களை சொல்லலாம். ஆனால் உனக்கு என்ன வேணும், நீ என்ன செய்யணுங்கிறதுல நீதானே தெளிவாக இருக்கணும். உனக்கு வேணுங்கிற விஷயத்தை சரியாக தேர்வு செஞ்சு உனக்கான செயல்களில் நீ கவனமாக இருந்தா போதும். நீ என்கிட்ட கோவிச்சுக்கிட்டு எங்கே போற? இந்த கருப்பசாமி உனக்கு பாசமாக உன் மேலே அன்பாக தான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் என்னுடைய உண்மையான அன்பும் அருளும் ஆசிகளும் உனக்கு இருக்குங்கிறத உன் வாழ்க்கையில் நடக்க போகிற நல்ல விஷயங்களை வச்சு நீ உணர்வாய் என் செல்லமே. நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்கும் நான் நிச்சயமாக வெற்றியை கொடுப்பேன். இத்தனை நாளா நீ நினச்சதெல்லாம் நடக்காம தள்ளி போய் தாமதமானதெல்லாம் இப்போது முடிவுக்கு கொண்டு வந்து நீ நினச்சதை உன் விருப்பம் போலவே நடத்தி கொடுப்பதற்காக தான் இந்த கருப்பசாமி உனக்கான வாய்ப்பை கொடுக்க வந்தேன். இன்று இரவோட இரவாகவே உன் மனசுல இருக்கும் கவலைகளையும் குழப்பங்களையும் சரி செஞ்சுட்டு நீ அமைதியா நிம்மதியா வாழும் வகையில உனக்கான விஷயங்களை எல்லாம் நடத்தி முடிச்சிடுறேன். உன்னை பத்தி மற்றவங்க என்ன பேசினாலும் அதுக்காக நீ கவலைப்படாத. நீ யாருக்கிட்டையும் போய் சண்டை போடவும் வேணாம். யாராவது உனக்கு எதிராக உன்னை பற்றி குறை சொன்னாலும் விமர்சனமே செஞ்சாலும் அமைதியாக போ. அவங்களுக்கு எதை எப்போ செய்யணுமோ அதை நான் செஞ்சு அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய விஷயத்தையும் உன்னை பற்றின புரிதலையும் நான் உண்டாக்குறேன். நீ எதையுமே கண்டுக்காம கடந்து போய்கிட்டே இரு என் செல்லமே. எந்த சூழ்நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவர் இல்லை என்பதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு எதுவுமே தப்பாக நடக்காது. எல்லாரையும் விட நிச்சயம் உன்னை நல்ல நிலைமையில நல்ல வாழ்க்கையை வாழும்படி செய்வதற்கு இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். நியாயமும் நேர்மையும் உன்கிட்ட இருக்கும்போது உன்னை போலவே நல்லவங்க, உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க நிச்சயமாக உன்னை தேடி வருவாங்க. உன்னை புரியாதவங்க, உண்மையாக இல்லாதவங்க தான் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போவாங்க.
அதனால் நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன்னை சுற்றி இருக்க ஒரு சிலர் உன்னை விட்டு விலகி போகிறாங்க, ஒரு சிலர் உன்னை ஏமாத்துறாங்க, ஒரு சிலர் வார்த்தை மாறி பேசுகிறாங்க, அல்லது செயல்கள் மாற்றலாம் இருக்குது. அவங்களுடைய மாற்றமும் அவர்கள் உனக்கு கொடுக்கும் ஏமாற்றமும் உன் மனசுக்கு வலியை கொடுத்தா அதை பொறுமையாக தாங்கிக்கோ. கூடிய சீக்கிரம் இந்த வலியையும் வேதனையையும் போக்கி உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக நான் வாழ வைக்கிறேன். உன்னுடைய எல்லா துக்கங்களையும் குழப்பங்களையும் பயத்தையும் என் திருவடியில் போட்டுட்டு இந்த கருப்பசாமி உனக்கு கொடுக்கும் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியையும் வாங்கிக் கொள்ள தயாராக என் தங்கமே. நீ நினச்சதெல்லாம் ஒரே நாளில் இந்த இரவோடு இரவாக நடந்து முடிஞ்சிடாது. நாளையிலிருந்து ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு நல்லதாக நீ எதிர்பார்த்தது போல நான் நடத்தி முடிச்சிடுறேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை நிச்சயமாக வீண் போகாது. எல்லார் கண் முன்னாலும் நீ நல்லா வாழ்ந்து காட்ட போற. உன் வாழ்க்கைய சீரும் சிறப்புமாக மிக சரியானதாக மாற்ற போறேன்.